உன் கண்ணீருக்கு யார் வேண்டுமானாலும் காரணமாக இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் யாருடைய கண்ணீருக்கும் நீ காரணமாக இருந்து விடாதே. சுயநலம் நிறைந்த இந்த உலகில் நீ இறைவனை தவிர மற்றவர்களிடத்தில் உண்மையான அன்பை எதிர்பார்ப்பது தவறு. விஷத்தோடு பிறந்த பாம்பின் பிறவி குணத்தை மாற்ற நினைப்பது முட்டாள்தனம். அதுபோலத்தான் சில மனிதர்களும். உலகத்தில் மிக சிறந்த பொய் நல்லவனுக்கு நல்லதே நடக்கும் என்பது. அளவுக்கு மீறிய பாசம் நம் கண்களை மறைத்துவிடும். அது நம்மை முட்டாளாக்கும். அச்சமயம் சிந்தித்து செயல்படுவது அவசியமாகிறது. எதிர்பார்ப்பை கடவுள் மீது வை, மனிதன் மேல் வைத்தால் ஏமாற்றம் நிச்சயம் ஒரு நாள். அறிந்தோ அறியாமலோ தவறுவது மனித இயல்பு. அறிந்து அதை புரிந்து மன்னிப்பது தெய்வ இயல்பு. தன்னிடம் அன்பு வைத்தவரை நேசிப்பவன் மனிதன். தன்னிடம் பகை வைத்தவரையும் நேசிப்பவனே புனிதன். உன் தவறு உன் மனசாட்சியினால் உடனே கண்டிக்கப்படுமானால் நீயே உயர்ந்தவனாவாய். நீங்கள் எவ்வளவு நல்லவராக இருப்பினும் உங்களை எப்படியும் அவர்கள் எடை போடுவார்கள். அவர்களுக்கு நீங்கள் நல்கும் விடை நீங்கள் நீங்களாகவே இருப்பது மட்டுமே. துன்பங்களுக்கு இடையில்தான் வாய்ப்புகள் ஒளிந்திருக்கின்றன. சிகரத்தை அடைவது என்று முடிவெடுத்துவிட்டால் பல கஷ்டங்களை சந்தித்தேதான் ஆக வேண்டும். பணிவு என்பது ஒருபோதும் பலவீனம் அல்ல, அதுதான் பலம். உனக்குள் ஒரு விளக்கு எரிந்து கொண்டே இருக்கிறது. அதை அணையாமல் பார்த்துக்கொள். போகும்போதே என்னை ரசித்து கொண்டே போ, திரும்ப வரமாட்டேன் உனக்காக. இப்படிக்கு வாழ்க்கை. சோகத்தை வெளிப்படுத்துவதை விட்டுவிட்டு புன்னகை வெளிப்படுத்த முயற்சி செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையை அழகாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்ற வேறொருவரை தேடாதீர்கள். உங்கள் வாழ்க்கையை அழகாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்ற உங்களால் மட்டுமே முடியும். உடைந்து போன நிலையிலும் உங்களால் அடுத்த அடியை எடுத்து வைக்க முடிந்தால் யாராலும் உங்களை தோற்கடிக்கவே முடியாது. பொய்யை எளிதாக நம்பும் உலகம் உண்மையை நிரூபிக்க மட்டும் ஆதாரங்களை கேட்கும். கடந்த காலத்தில் நாம் செய்த தவறுகளை திருத்திக் கொள்ள வாழ்க்கை அனுமதிக்காது. ஆனால் அது ஒவ்வொரு நாளும் நமது கடந்த காலத்தை விட சிறப்பாக வாழ அனுமதிக்கிறது. நீங்கள் கடந்து வந்த பாதையை ஒரு முறை திரும்பி பார்த்து கொள்ளுங்கள். ஏனெனில் எதிர்காலத்தில் தடைகள் ஏதும் வந்தால் உடைத்து விடலாம்.
எளிமையாகவும் கண்ணியமாகவும் இருப்பதே பண்பட்ட மனிதனின் அடையாளம். ஏதாவது ஒன்றை செய்து கொண்டே இருங்கள். நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பதை நீங்களே உணர்வீர்கள். முடித்துவிடு. முடிக்கும் முன்பே நீ வாசிக்க வேண்டிய பக்கங்கள் ஏராளம் இருக்கிறது என்பதையும் ஞாபகப்படுத்திக்கொள். பிறப்பால் கிடைத்த உறவுகள் அதிர்ஷ்டமென்றால் அன்பால் கிடைத்த உறவுகள் பொக்கிஷம். உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என மகிழ்ச்சியுடன் இரு. இல்லாதது எதுவோ அதை இனி காலம் கொடுக்குமென எண்ணி நம்பிக்கையுடன் இரு. யாரையும் கேவலமாக நினைக்காதே. காலம் எப்படி வேண்டுமானாலும் மாறும். புறக்கணிக்கப்பட்ட பலர்தான் இந்த உலகத்தையே உலுக்கி பார்த்தவர்கள். ஒரு சொல் உன் வாழ்க்கையை உயர்த்தும், ஒரு சொல் உன் வாழ்க்கையை தாழ்த்தும். சொல்லிற்கும் உயிருண்டு, உணர்வுகளுக்கும் உயிருண்டு. நீ பயன்படுத்தும் இடத்தை பொறுத்து அவை உன்னை உயர்த்தவும் செய்யும், வாழ்க்கையில் தாழ்த்தவும் செய்யும். கர்மவினை உங்களது குறிப்பிட்ட சில உந்துதல்கள் மூலம் இயங்குகிறது. ஆனால் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் அதனை உங்களுக்கு விருப்பமான திசையில் செலுத்த முடியும். ஒரு செயலை தொடங்கும்போது அச்செயலின் முடிவும் இப்படித்தான் இருக்கும் என்று முன்கூட்டியே கண்டறிந்து சொல்பவர்கள்தான் உண்மையான நல்ல அறிவுடையவர்கள் ஆவார்கள். நாம் போவதற்கு இங்கு பல வழிகள் இருக்கிறது. அதில் வலியில்லாத வழியை தேர்ந்தெடுப்பதே வாழ்க்கைக்கு சிறந்ததாகும். திரும்ப திரும்ப கொடுக்கப்படும் மன்னிப்பு செய்த தவறுக்கு சூட்டப்படும் மகுடமாகும். நம்மிடம் காட்டப்படும் தரங்குறைந்த அன்பை ஏற்பதை காட்டிலும் அதை தவிர்ப்பதே சிறந்தது. அந்த பண்பே மிகவும் உயர்ந்தது.